இனிமே இந்த பையனுக்கு வாய்ப்பில்லைன்னு வெளிப்படையாக, அதாவது புது பயிற்சியாளர் நம்ம கௌதம் கம்பீர் வெளிப்படையாக மென்ஷன் பண்ணியிருக்காரு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஒரு சடன் முடிவு எடுத்திருக்காரு. அண்ட் என்னை பொறுத்தவரை செம்ம குட் நியூஸ் என்று தான் சொல்லணும். அதுதாங்க ஆழச்சிறந்த பயிற்சியாளர் வரும்போது தான் இப்படியெல்லாம் ஒரு நிகழ்வு நடக்கும். அரசியல் இல்லாமல், செல்ஃபீஸ் இல்லாமல் இப்படி ஒரு டிசிஷனை எடுப்பார் என்றே சொல்லலாம். அதாவது வேர்ல்டு cricket ஹிஸ்டரியில் ஏன் ஃபுட்பால் கோச்சுக்கே வந்துட்டு இவ்வளோ மணி சென்ட் பண்ணது கிடையாதுங்க. பிசிசிஐ இவருக்கு ஏறத்தாழ 50 கோடி வந்துட்டு வருமானம் கொடுத்துருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஒரு கோச்சுக்கு அதிகபட்ச வருமானம் இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. நல்லா வாழ்றாருங்க நம்ம கௌதம் கம்பீர். ஆனால் எபிலிட்டியான பிளேயர் என்பது குறிப்பிடத்தக்கது. 2011 நம்ம 50 ஓவர் வேர்ல்டு கப் வின் பண்ணியிருக்கோம்னா காரணம் நீங்கள் டேட்டா போய் பாருங்க. என்னதான் தோனியா இருந்தாலும் அந்த மேட்ச்ல அவர் 96 ரன் அடிக்கலைன்னு வைங்களேன், டெஃபினட்டாக நம்ம தோத்திருப்போம். அதே மாதிரி தான் 2007 வேர்ல்டு கப்லையும் ஆங்காங்கே சில பங்கு ஆற்றியிருப்பார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. எல்லா வேர்ல்டு கப்லையுமே கௌதம் கம்பீர் பங்கு ஆங்காங்கே இருந்திருக்கும் என்று சொல்லலாம். ஓகே, இந்த நிலையில் அவர் தான் இனிமேல் இந்திய டீம் ஆள போறாரு. T20 format, ODI format and test format. ஓகேவா, அடுத்தடுத்து அவருக்கு மிகப்பெரிய பயணம் இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு சாம்பியன் ட்ரோஃபி இருக்கு and world cup test final இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 50 over world cup, T20 world cup. ஓகேவா, இந்த நிலையில பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய செல்ஃபீஸுங்க. நண்பனுக்கு துரோகம் பண்றவன் வந்துட்டு மனுஷனே கிடையாது. கில் இருக்கான் பார்த்தீங்களா, உண்மையிலேயே இந்த ஜிம்பாப்வே தொடர் வந்துட்டு அவர் தான் மிகப்பெரிய லெவலில் சறுக்குனாரு. ஆனால் தனது டெபியூ சீரீஸில் செகண்ட் மேட்ச்ல 47 பந்தில் சதம் அடிச்சாருங்க Abhishek Sharma. 20 ஓவர் ஃபார்மேட்டில் எனக்கு 160 170 200 ரன்னோ அடிக்கிறது பிடிக்காது, 300 350 ரன் அடிக்கணும். அதை அந்த இலக்கை நோக்கி தான் என்னோட பேட்டிங் திறன் இருக்கும். இன்னொன்று சிக்ஸர் தான் நான் பயிற்சி எடுப்பேன், சிக்ஸர் தான் என்னை பொறுத்தவரை அடிக்கணும். டம்மு டும்மு டும்மு டம்மு சரார் படார் படார் சரார்னு சல்லு புல்லு புல்லு சல்லுன்னு இதை வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. இப்படி ஒரு பேட்ஸ்மேனை வந்துட்டு அழிக்க நினைக்கிறார் பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய தவறு. இதை கௌதம் கம்பீரே மென்ஷன் பண்ணியிருக்காரு. T20 ஃபார்மேட்டுக்கும் கில்லுக்கும் செட்டே ஆகாது. என்னோட தாட் ப்ராசஸில் ஒரு பயிற்சியாளராக T20 ஃபார்மேட்டில் கில்ல எடுக்க மாட்டேன். வேணா அவர் வந்துட்டு ODI format test ஃபார்மேட்டுக்கு சரியான பேட்ஸ்மேனாக இருக்கலாம். ஆனால் T20 ஃபார்மேட்டுக்கு நான் அவரை எடுக்க மாட்டேன். என்னோட கோச்சில் வந்துட்டு அவருக்கு இடம் கிடைக்காது. நான்காவது T20 மேட்ச்சில் கௌதம் கம்பீர் ஜாயிண்ட் ஆயிருக்காருங்க. ஏன்னா இந்த தொடர் முடிஞ்சோன்னா அடுத்து கொஞ்சம் கூட ஓய்வே இல்லைங்க. T20 and ODI format இலங்கைக்கு எதிராக இலங்கை மண்ணில் இந்தியா மோதுறாங்க. இதே இளம் பிளேயர்கள் தான் அங்கே ஃபைட் பண்ண போகிறாங்க. மேலும் ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி பும்ராவுக்கு ரெஸ்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் கௌதம் கம்பீர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏன் இவ்வளோ நாள் லீவ் எடுத்தது போதாதா, வந்து விளையாடுங்கன்னு அவர் தரப்புல இருந்து சில தனிப்பட்ட பதிவுகள் போயிருக்குங்க, மெசேஜ் போயிருக்கு. பட் அது கொஞ்சம் கான்ட்ரவர்சி ஆகிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். கௌதம் கம்பீர்னாலே கான்ட்ரவர்சி தாங்க, அதை பிரிக்க முடியாது. ஓகே, இந்த நிலையில வந்துட்டு அவரோட முதல் கையெழுத்தே செம்ம சிக்ஸர் அடிச்சிருக்காரு என்றே சொல்லலாம். கில்லு வந்துட்டு செட் ஆக மாட்டாரு. நான்காவது T20 match, அதாவது நாளைக்கு நடைபெற உள்ளது இந்தியா ஜிம்பாப்வே தொடர்.
கில்ல பெஞ்சில் உட்கார வச்சுட்டு Abhishek Sharma அண்ட் ஜெய்ஸ்வால் வந்துட்டு தொடக்க வீரர் இறங்க போகிறாங்க. அண்ட் சஞ்சு சாம்சன் ஒன் டவுன் இறங்க போகிறாருங்க. அதே மாதிரி T20 ஃபார்மேட்டில் ரிஷப் பண்டுக்கு இடமில்லைன்னு சொல்லியிருக்காரு. சஞ்சு சாம்சன் தான் ப்ளே பண்ணுவார்னு. மேலும் கில்லுக்கு பதிலாக இளம் பிளேயர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு.
அப்போ கில்லு போயாச்சுன்னா கேப்டன் யார் ப்ரோன்னு கேட்டிங்கன்னா வேறு யாருமே இல்லை, உங்களுக்கு தான் தெரியுமே, நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட் தான் கேப்டன் பண்ண போகிறாருங்க.
மேலும் தமிழக ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு குட் நியூஸ் என்னன்னா, கௌதம் கம்பீர் இந்த T20 world cup முடிஞ்சிருச்சு. அதை ஆரம்பிக்கும் போதே அவர் ஸ்குவாடில் நட்டு இருந்தார். ஓகேவா? பும்ரா மாதிரி நடராஜன் 3 ஃபார்மேட்லையுமே பந்து வீசக்கூடியவர். மிடிலு, பவர் பிளே அண்ட் டெத்தில் அவருக்கு டெஃபினட்டாக T20 ஃபார்மேட்டில் வாய்ப்பு கிடைக்கும். இலங்கைக்கு எதிராக அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த நிலையில் வந்துட்டு 2 நல்ல முடிவு எடுத்திருக்காருன்னு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூங்க. T20 ஃபார்மேட்டில் நட்டு வராரு அண்டு கில்லை வந்துட்டு வெளியே அடிச்சு அனுப்பியிருக்காருங்க. கௌதம் கம்பீரோட இந்த அதிரடி மூவ் வந்துட்டு நகர்வு வந்துட்டு சரின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.